ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, நீயே தடுத்தாலும் சரி, இன்று இரவு 12 மணிக்குள்ளாக உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். கண்ணில் பட்டால் என்னை தவிர்த்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற சில செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைக்கீழாக புரட்டி போடக்கூடிய பதிலாக இருக்கலாம். அதனால் எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமல் சட்டென்று அம்மாவை தவிர்த்து விடாதே. இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அல்லவா? எத்தனையோ நாள் காத்திருப்பிற்கான பலன் உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வந்திருக்கின்றது. இந்த varahi மூலமாக நான் இருந்த உனக்கு நடத்தி கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே எந்த நேரத்திலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற முடியும் என்று நினைக்கின்றாயோ அந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் நிரந்தரமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது நம் கைகளில் வரவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தைக்கு இனிமேல்தான் நினைத்ததை விடவும் அதிகமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்காக அனைத்தையும் செய்து கொடுக்க வருவது இந்த varahi நான் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியும் நான் உனக்கு உறுதியாக்கி கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் அதை என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதே உன்னை தயார்படுத்தி வைத்து நடக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் பயந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும்பொழுது இன்றைய நாள் உனக்கு வெற்றி விடியலாக இல்லாமல் போய்விடுமா? இந்த விடியலை உனக்கு நான் சாதகமாக்கி தராமல் போய்விடுவேனா? என்னையே கதி என்று நம்பியிருக்கின்ற என் குழந்தை, உன்னை நான் எக்காரணத்தை கொண்டு விட்டுவிட மாட்டேன். இந்த தருணத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் குழந்தைகளினுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே தன் வசமாக்கிவிட வேண்டும் என்பதுதானே. ஆசைப்பட வெற்றியை, தான் ஆசைப்பட்ட வெற்றியை தனக்குள்ளேயே எப்பொழுதும் மூடி மறைக்காமல் அதற்காக போராடி கொண்டிருக்கின்ற உன்னை நான் எந்த நேரத்திலும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன் என்பதனை என் கனவே உனக்கு உறுதிவாக்க நான் கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய உறுதியான மனநிலையில் நான் மாறவில்லை. நீயும் உன்னுடைய மனநிலையிலிருந்து மாறாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முழுமையாக சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு.
என்ன நடந்துவிட்டது என்று சொல்லி இப்படி விடியிலேயே என் குழந்தை வேதனையோடு நிற்கின்றாய். எதுவும் தான் நடந்துவிட்டு போகட்டுமே, எந்த விஷயத்தை தான் இந்த வாழ்க்கை கடந்து போகட்டுமே, இதுவும் கடந்து போகும் என்று நான் சொன்ன வார்த்தை உனக்கு மனதில் இருக்க வேண்டும். அப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் முன்னால் நிச்சயமாக தாண்டி செல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் இங்கு மாற்ற முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு மாறாதது என்று எதுவும் கிடையாது. உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. அதனால் எந்த பொழுதையுமே சரியாக உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்கின்ற புரிதலோடு நல்லபடியாக எதிர்கொள்ளத் தொடங்கு. நான் உனக்கு இத்தனை நேரமும் பேசிக்கொண்டிருக்கும் போது சற்றென்று உன் மனதில் தோன்றிய ஒரு விஷயத்தை நான் சொல்லவா? அம்மா, நீ சொல்லிய பிறகு எனக்கு என்ன தயக்கம், என்ன கஷ்டம் இருந்தாலும் இன்று நான் என் வெற்றியை நோக்கி பயணிப்பேன் என்று ஒரு உறுதியோடு என் குழந்தை என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையினால் அதைத்தான் நினைத்திருப்பாய். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேற்று நடந்து முடிந்தது, இன்று நடக்கப் போவது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உனக்கு புதியதொரு முடிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம் அல்லவா? அதை நம்பிதானே இந்த விடியலை நீ தொடங்க வேண்டும். மாறாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் போட்டு மனதில் குழப்பிக் கொண்டு செய்வதற்கு முன்பாகவே அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. என் அன்பு குழந்தையே, ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அப்படியே அமைந்தாலும் அது அவர்கள் நினைத்தது போல இருப்பது கிடையாது. விழுந்து விழுந்து ஒரு வாழ்க்கைக்காக பல போராட்டங்களை சந்தித்து அந்த வாழ்க்கையை அடைகின்றார்கள். அடைந்த பிறகு எல்லாமும் மனதில் மாற்றங்களை கொண்டு வருகிறது. கடைசியில் இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று சொல்லி எல்லாவற்றையும் வாழ்க்கையே வேண்டாம் என்று சொல்லி மூடிக்கொண்டு செல்கிறார்கள். இப்படித்தான் பலரின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர் மட்டும்தான் நாம் இந்த வாழ்க்கைக்காக தான் இத்தனை கஷ்டப்பட்டோம், அதனால் இதில் வருகின்ற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக எதிர்கொண்டு கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மற்றபடி யாருடைய எண்ணங்களும் இங்கு சரியாக இருப்பது கிடையாது. யாருடைய எண்ணங்களும் இங்கு வாழ்க்கைக்கு நல்லபடியாக இருப்பது கிடையாது. நல்ல மாற்றங்கள் உனக்கு வருகின்ற பொழுது அதை கண்டு என் குழந்தை ஒரு அடி பின்வாங்கி விடுகின்றாய். இப்படி நடக்கும் என்றால் அது அப்படி நடக்கிறது என்று சொல்லி யோசிக்கிறாயே தவிர இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ யோசிக்க மறந்து விடுகின்றாய். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அந்த நிலையிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட நீ எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும். மாற்றங்கள் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்கு புரிந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் பெரிதாக எதுவும் இல்லை. நீ நினைத்தது வருத்தப்படுவதற்கு, நினைத்து நினைத்து நீ வேதனைப்படுவதற்கு இங்கு பெரிதாக எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் உன்னால் பெற்றுவிட முடியும். சரி, எதனால் அம்மா நீயே தடுத்தாலும் உனக்கு நான் இதை கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன் தெரியுமா? நான் முன்பு சொன்னது போலத்தான் இங்கு இன்று உனக்கு வேதனை தேவைப்படுகின்ற ஒரு விஷயம் நாளை உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுவதில்லை. நாளை இந்த விஷயம் உனக்கான அவசியமாக தோன்றுகின்றது. இன்றைய அத்தியாவசியம் நாளையான அவசியம் என்றால் நீ உன் மனதில் ஏதோ ஒரு மாற்றங்களை தினம் தினம் கொண்டு வருகிறாய் என்று தான் அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றோமோ அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் வரை நீ அதிலிருந்து மாறக்கூடாது. ஒருவேளை இது கிடைக்காது, இதற்காக போராடுவதில் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து பின்வாங்க வேண்டும். இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படி என்னும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை நீ எப்பொழுதுமே தயாராக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உனக்கான உச்சக்கட்ட மகிழ்ச்சியையும் என்னவென்று பெற்றிட நீ எப்பொழுதுமே முன்னேற்பாடு இருக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பது உண்மையென்றால் நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும் வரை நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். என் குழந்தையே, நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் என்றும் உன் வெற்றியை உறுதி செய்யாமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கை உனக்கான நல்லதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும். அந்த நொடியை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பது உண்மையாக எப்பொழுதும் உன் மனதில் பதிந்து இருக்கட்டும். எதற்கெடுத்தாலும் மனதை மாற்றிக் கொண்டிருக்காதே என்ற சூழ்நிலைக்காகவும் உன்னுள் மாற்றங்களை ஏற்படுத்தாதே. நீ நினைத்ததை விடவும் அம்மா சிறப்பான வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். யாருக்காக நீ இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்கின்றாயோ அவர்கள் நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் நிச்சயமாக வந்து நிற்க மாட்டார்கள் என்பதனை இப்பொழுது உனக்கு நான் சொல்லிவிட்டு யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை விட்டு கொடுத்து விடாதே. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நான் சொல்கிறேன் என்றால் அது உனக்கு போகத்தான் நீ உதவியை செய்ய வேண்டுமே தவிர உனக்கே கிடைக்காத ஒரு விஷயத்தை இன்னொருவருக்கு நீ கொடுப்பது நிச்சயமாக நியாயமற்றது என்பதனை புரிந்து கொள். இதுதான் வேண்டும், இதுதான் என் வாழ்க்கை, இப்படித்தான் நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்று என் முன்னால் நின்று நீ வேண்டி நின்ற விஷயம் ஒன்று இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை என்றாலும் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்கின்ற ஒரு உறுதியாவது இன்று உன் மனதிற்குள் நிச்சயமாக கிடைத்துவிடும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை அம்மா ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்த எல்லா விஷயங்களும் இப்பொழுது தெளிவான முடிவுக்கு வரத் தொடங்கிவிட்டது. இனி உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா திருப்பங்களும் நினைத்து நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுப்பதாக இருக்கும். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் நீ மீண்டு வருகிறாய் என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையையும் நீ கடந்து வருகிறாய் என்பதனை தெரிந்து கொள். இந்த நேரம் உன் கைகளில் ஒரு விஷயம் இருக்கிறது என்பதற்காக உன் பின்னாலேயே சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் நாளை அது உன் கையில் இல்லை என்று தெரிந்தவுடன் உன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் யாருடைய வார்த்தைகளையும் முழுமையாக நம்பிவிடாதே. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து அதன் பிறகு நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.